தேவர்கள், நரகர்கள் இவங்க பசியை தீர்க்க முடியுமா நம்மால? ம் அவங்க எங்க இருக்காங்கன்னு கூட நமக்கு தெரியாதே. சரி, அப்போ செடிகள், விலங்குகள், காட்டுல இருக்கிற எல்லா சிங்கத்துக்கும் புலிக்கும் நம்மால சாப்பாடு போட முடியுமா? அப்போ மனுஷங்களோட பசி மட்டும் ஏன் இவ்வளோ முக்கியம்னு வள்ளலார் சொல்றார்? இதுக்கு எல்லாத்துக்கும் வள்ளலார் பதில் தர்றாரா? வாங்க என்னன்னு பார்க்கலாம். வணக்கம். வள்ளலார் வந்து ஜீவகாருண்யம் பத்தி பேசும்போது ரெண்டு விஷயங்களை ரொம்ப முக்கியமா சொல்றார் இல்லையா? ஒன்னு பசியை போக்குறது, இன்னொன்னு கொலையை தவிர்க்கிறது. ஆனா அதுலயும் இந்த பசி நீக்கிறத மட்டும் ஏன் இவ்ளோ திரும்ப திரும்ப வலியுறுத்துறார்? கொலை கூட ஒரு பெரிய துன்பம் தானே?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பாருங்க, வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, ம் பசியால ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு இரக்கப்பட்டு உணவு கொடுக்கற குணம் ஒருத்தர்கிட்ட இருக்குதுன்னா, அப்படிப்பட்டவர் வந்து கொலை மாதிரி மத்த பெரிய துன்பங்கள் நடக்கும்போது பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார்.
சரி.
அவரால முடிஞ்சதை செய்வார் நிச்சயமா.
ஓ,
ஆனா கொலை செய்யக்கூடாது அப்படிங்கிற இரக்கமே இல்லாத ஒருத்தர், அவர் வந்து பசியில இருக்கிறவங்களுக்கு உதவணும்னு நினைப்பாரா? பெரும்பாலும் நினைக்க மாட்டார்.
சரிதான்.
அதோட இன்னொரு விஷயம் பாருங்க, பசிக்கு ஒரே தீர்வு என்ன? உணவு மட்டும்தான், வேற வழியே இல்ல.
ஆமா.
ஆனா கொலை எதனால வருது? பகை, கோபம், இந்த மாதிரி காரணங்கள். இத வந்து நம்ம சமாதானம் பேசியோ அறிவுரை சொல்லியோ இல்ல வேற பல வழிகள்லயும் தடுக்க முயற்சி பண்ணலாம். ஆனா பசி அப்படி இல்ல, உடனடி தீர்வு வேணும். அதனாலதான் பசியோட அந்த அவசரத்தையும் அதை நீக்கிறதோட அடிப்படை முக்கியத்துவத்தையும் வள்ளலார் அவ்வளவு அழுத்தமா சொல்றார்.
அப்போ உங்க பார்வையில வள்ளலார் வந்து பசிய மத்த எல்லா துன்பங்களை விட முதன்மையானதுன்னு சொல்றாரா? தாகம், நோய், பயம் இதெல்லாம் கூட பெரிய கஷ்டம் தானே?
ஆமா, அந்த வள்ளலார் ரொம்ப தெளிவா சொல்றாரு. தாகமா இருக்கட்டும், நோயா இருக்கட்டும், ஆசை நிறைவேறாம போறதா இருக்கட்டும், வறுமை, பயம், என்ன கஷ்டம் ஒரு மனுஷனுக்கு இருந்தாலும் சரி, பசி மட்டும் வந்துட்டா மத்த எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு முதல்ல சாப்பாட்டை தான் தேடுவான்னு வள்ளலார் சொல்றார்.
ம். ஓ, அப்படியா?
ஒரு உதாரணம் கூட சொல்றார் பாருங்க. மரண தண்டனை கிடைச்ச கைதி இருக்கான் இல்லையா, அவனுக்கு சாக போற நேரம் தெளிஞ்சும் அப்போ பசிச்சா முதல்ல சாப்பிட என்ன இருக்குன்னு கேப்பானாம்.
அடேங்கப்பா.
அதே மாதிரிதான் படுத்த படுக்கையா சாக கிடக்கிறவங்களுக்கும் பசி வந்துட்டா அந்த பசிய தீர்க்கத்தான் முதல்ல முயற்சி பண்ணுவாங்க. இதிலிருந்தே பசியோட கொடுமை எவ்ளோ பெருசுன்னு புரியும்.
நிஜம்தான்.
அதனால வள்ளலார் என்ன முடிக்கிறார்னா, இப்படிப்பட்ட பசிக்கு உணவு கொடுக்கிற இரக்க குணம் உள்ளவங்க மத்த உயிர்களுக்கு, அதாவது இம்சை செய்யவும் ஒருபோதும் மனசுல நினைக்க கூட மாட்டாங்க, சம்மதிக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு.
சரி, இது ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா பசிங்கிறது எல்லா உயிருக்குமே பொதுவானது தானே? தேவர்கள், நரகர்கள்னு சொல்றோமே, அப்புறம் செடி கொடிகள், விலங்குகள் எல்லாத்துக்குமே பசி இருக்குமே. இவங்க எல்லாரோட பசியும் நாம தான் தீர்க்கணுமா? இதுக்கு வள்ளலார் என்ன சொல்றார்?
இதுல வந்து வள்ளலார் ஒரு தெளிவான பிரிவினைய சொல்றார். முதல்ல தேவர்கள், நரகர்கள் எடுத்துக்கலாம். அவங்க பசிய பொறுத்த வரைக்கும் ஒண்ணு அவங்களுக்கு அதை தீர்த்துக்கிற சக்தி இருக்கலாம், இல்லனா அவங்களுக்குன்னு கடவுள் வேற ஏற்பாடுகள் செஞ்சிருக்கலாம்.
ம்.
இப்ப நரகர்கள்னா அவங்க இருக்கிற இடம் நமக்கு எட்டாது. அவங்க படுற தண்டனையில பசியும் ஒரு பகுதியா இருக்கலாம். இல்ல அங்க இருக்கிற பரிவாரங்கள் அதை கவனிச்சுக்கலாம். அதனால அவங்க பசி வந்து நம்ம நேரடி பொறுப்பு இல்ல. ஆனா அவங்க கஷ்டத்தை நினைச்சு நாம இரக்கப்படலாம்.
ஓகே.
அடுத்தது தாவரங்கள், ஊர்வன, பறவைகள், மிருகங்கள். இதுல பெரும்பான்மையான உயிரினங்கள் வந்து கடவுளோட அருள் நியதிப்படி அவங்கவங்க ஊழ்வினைக்கு ஏத்த மாதிரி, அதாவது போன ஜென்மத்து கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி உணவை பெறுதுங்க.
கடவுளோட ஏற்பாடு மாதிரி.
ஆமா, நாம நம்ம தேவைக்காக வளர்க்குற செடிக்கு தண்ணி ஊத்துறது, நம்ம வீட்டு பசு எருது மாதிரி நமக்கு உதவுற சில பிராணிகளுக்கு உணவு கொடுக்கறது நமக்கு கடமை தான். ஆனா காட்டுல இருக்கிற எல்லா மிருகத்துக்கும் பறவைக்கும் உணவு கொடுக்கறது நம்ம வேலை இல்ல. அது பெரும்பாலும் கடவுளோட சுதந்திரம், அவரோட ஏற்பாடுங்கிறார் வள்ளலார்.
அப்போ அதுக்காக இரக்கப்படலாமே தவிர பசிய போக்குறது நம்ம முழு பொறுப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, இரக்கப்படலாம், ஆனா அதையே நம்ம தலையாய கடமையா எடுத்துக்க வேண்டாம்னு சொல்றார்.
அப்படியானால் யாருடைய பசி மேல நம்ம முக்கிய கவனம் இருக்கணும்னு வள்ளலார் சொல்றார்? நம்ம ஜீவகாருண்யம் முக்கியமா யாருக்கு பயன்படணும்?
மனிதர்களோட பசிதான் நம்மளோட மிக முக்கியமான கவனம்னு வள்ளலார் சொல்றார்.
மனுஷங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்?
அதுக்கு காரணம் இருக்கு. வள்ளலார் என்ன விளக்குறாருன்னா, மனிதர்கள் வந்து மத்த உயிர்களை மாதிரி இல்ல. அவங்களுக்குன்னு ஆன்ம அறிவு இருக்கு. அதாவது அவங்களோட அந்த தனிப்பட்ட உணர்வு நிலை. அதனால துன்பத்தை மத்த உயிர்களை விட ரொம்ப ஆழமா உணர்றாங்க.
ம், புரியுது.
அவங்களுக்கு கடவுளோட அருள் நியதி மட்டும் பத்தாது. அவங்களே தங்களோட முயற்சி, அறிவு, சுதந்திரத்தை பயன்படுத்தி உணவை தேடிக்கணும். இதுதான் வள்ளலார் ஆகாமிய ஆகாரம்னு சொல்றார். அதாவது நம்ம முயற்சியால தேடுற உணவு.
ஆகாமிய ஆகாரம். சரி.
கடவுள் அருள் நியதிப்படி என்ன நடக்கணும்னா, மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் தயவு காட்டி கருணையோட உதவி செஞ்சு பசிய போக்கி அந்த புண்ணியத்தினால உயர்ந்த நிலைகளான சித்தி, அதாவது அமானுஷ்ய திறன்கள், அப்புறம் முக்தி, அதாவது பிறப்பிறப்பிலிருந்து விடுதலை, இதை அடையணுங்கிறதா நோக்கமா.
ஓ, அப்போ பசி போக்குறது மூலமா முக்தி அடையலாமா?
அந்த வழியில அது ஒரு முக்கியமான படிங்கிறாரு. மனித பிறவிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதானது. இந்த ஆன்ம விளக்கம், அருள் விளக்கம் இதெல்லாம் மனுஷங்க கிட்டதான் மத்த உயிர்களை விட அதிகமா வெளிப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால மனிதர்களிடத்துல தான் இந்த ஜீவகாருண்யம், குறிப்பா பசி நீக்குதல் முக்கியமா செயல்படுத்தப்படணும்னு வள்ளலார் ரொம்ப அழுத்தமா சொல்றார். இது கடவுள் வகுத்த நியதின்னு சொல்றார்.
அப்போ மனிதர்களுக்குள்ள உதவுகிறது கடவுளோட திட்டமேன்னு சொல்றாரு.
ஆமா, சுருக்கமா சொன்னா அப்படி எடுத்துக்கலாம். ஜீவகாருண்யத்தோட ரெண்டு முக்கிய இலக்குகள் பசி நீக்கிறதும் கொலை நீக்கிறதும் தான். இருந்தாலும் பசியோட கொடுமை வந்து மத்த எல்லாத்த விட அதிகம். அதுக்கு உணவு மட்டும்தான் தீர்வு. பசிக்கு இறங்குறவங்க மத்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. இதனாலெல்லாம் வள்ளலார் பசி நீக்கிறத முதன்மையா வைக்கிறாரு. தேவர், நரகர், மற்ற உயிர்களை விட மனிதர்களோட பசிய போக்குறது தான் நம்ம முதல் கடமை. ஏன்னா மனித பிறவியோட நோக்கமே அதுதான். அவங்க உணர்ற அந்த ஆன்ம அறிவு அப்படிப்பட்டது. இதுதான் வள்ளலாரோட அழுத்தமான கருத்து.
ஜீவகாருண்யம் பகுதி ஒன்றிலிருந்து சில வரிகளை நம்ம பார்த்தோம். அடுத்த பதிவில் சில வரிகளை பார்ப்போம்.